kanni rasi அன்பர்களுக்கு தை மாத சிறப்பு பலாபலன்கள். ஏன் சிறப்பு பலாபலன்கள் ஏன் அப்படின்னா, சூட்சம விஷயம் அங்கே தான் இருக்குது. உங்கள் பஞ்சமஸ்தானத்தில் 5 கிரகம் ஒன்று சேரும். சூரியன், செவ்வாய், புதன், அப்புறம் சுக்கிரன், சந்திரன் வேற வந்து சேருவார். பஞ்சமஸ்தானாதிபதி வலுத்தவனுக்கு வெற்றி எப்பவுமே நிச்சயம். ஏன்னா 9 11ஆம் வீட்டை பார்க்குமே, வெற்றி ஸ்தானம் 11 இல்லையா? இதுதான் சூட்சம் பார்ப்போம். இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது 4ஆம் இடத்துல செவ்வாய் புதன் ஆரம்பிக்கும். கொஞ்ச நாளில் 5ஆம் இடத்துக்கு சென்றுடும். 7ல் சனி பகவான். இந்த சனியை பற்றி நிறைய நெகட்டிவ், ஃபஸ்ட்டு பாசிட்டிவ் நிறைய இருக்குது, அதையும் பார்ப்போம். முதல்ல இந்த ராசிக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. அறிவாளியோடு பயணிக்கிற ராசி இந்த kanni rasi. ஏன்னா இவங்க அறிவாளியோடு இருப்பாங்க. அறிவாளியாக இவங்களும் அறிவாளி தான். புத்தகங்கள், நிறைய புத்தகங்கள், டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ். இந்த சினிமா ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா kanni rasi வந்துடுவாங்க. புத்தகங்களோடு இருப்பாங்க. ஆடிட்டிங், பேங்கிங் செக்டார், டேட்டா. இன்றைக்கி படித்தா ஒரு தம்பி கூட டேட்டா சயின்ஸ் எடுத்திருக்காங்க. அப்போ இந்த மாதிரி டேட்டா பேஸ் பண்ணி பேங்கிங் செக்டார் இவங்களை நக்கீர ராசிம்பேன். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே, எது கரெக்டு எது தப்பு அப்படின்னு தெள்ள தெளிவாக பேசக்கூடியது. ஒரு சில நேரத்தில் இவங்க பேக் ஃபயர் ஆகும். இருந்தாலும் நியாயத்தின் பக்கம் நிற்கிற ராசி இந்த ராசி. இந்த காலகட்டத்தில் முதல்ல உங்களோட செல்வம் பொருளாதார ரீதியாக பார்ப்போம். உங்களுக்கு 2ஆம் அதிபதி 2 9க்குரிய சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்தில் பயணிப்பார். 5ஆம் இடத்துலேருந்து 11 பார்க்கும்போது உங்களுக்கு வர வேண்டிய பணம், செல்வம், சொத்து சுகங்கள் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போ பண ரீதியாக முயற்சி செய்ய இதுதான் காலகட்டம். 5ஆம் இடம்ங்கிறது ரொம்ப ரிஸ்க் எடுத்து உழைக்கிற வருமானம் இல்லை, கால்குலேட்டிவ்ல பண்ணுறது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த நகை வாங்கி வச்ச நகை ரேட்டு கூடியிருக்கும். ஒரு சில இன்வெஸ்ட்மெண்ட் மூலம் வரும். இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது நான் ட்ரேடிங் மட்டும் நான் எப்பவுமே டே ட்ரேடிங் சொல்ல மாட்டேன். நான் சந்திரன் பல ஆங்கிள் பார்க்கணும். பட் இன்வெஸ்ட்மெண்ட் மூலம் இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் டபுள் ஆகிற ரேட் இருக்குது, அதை பார்க்கலாம். ஒரு சிலருக்கு புது ஐடியாஸ் மூலம் லாபங்க. ஐடியாஸ்னால் ஒரு சிலர்லாம் இந்த லேண்டை ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க காட்டியிருப்பாங்க. சினிமா சம்மந்தப்பட்ட கதை, இது திரைக்கதை இதாக இருக்கும். அப்போ இவங்களுக்கு மீடியா, அரசியல், ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது, புத்தகம், கிரியேட்டிவிட்டி ஜாபில் இருக்கிறவங்க, பேங்கிங் செக்டார்களுக்கு சூப்பர், அவங்களுக்குலாம் நல்லா இருக்குது. டீச்சர், நிறைய பேர் டீச்சரில் சார் ஒரு கவர்மெண்ட் ஜாப் வருது எழுதலாமா, கவர்மெண்ட் செக்டரில் ட்ரை பண்ணலாமா, அற்புதமாக இருக்கிற காலகட்டம். ஆக மொத்தம் உங்களுக்கு வருமானம் உண்டு. இந்த ராசிக்காரங்க இப்போ வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருளை கொஞ்சம் பயன்படுத்திக்காங்க, இன்னும் வலுப்பெறும். இந்த ராசி பார்த்திங்கன்னா சில காலம் முன்னாடி கடனுக்காக சொத்தை விற்ற ராசி இந்த ராசி. கடன் இருந்தது, கடனுக்காக வண்டி வாகனத்தை சேல்ஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துடுச்சு, ஒரு இடத்த சேல்ஸ் பண்ண வேண்டியதாயிருச்சு, கடனை அடைச்சிருவோமா அப்படின்னு வட்டிக்கு வட்டி கட்டியவர்கள் இப்பொழுது அதை மீண்டு வரும் காலகட்டம். அப்போ ஃபஸ்ட்டு வட்டிக்கு வட்டி கட்டினவங்க என்ன மீண்டு தப்பிச்சிருவோமா மாட்டிக்குவோமான்னு பல சிந்தனைகள் இருந்தது இல்லையா?